வணக்கம் நண்பர்களே. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அசால்ட்டாக டீல் செய்யும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இயற்கையாகவே ஆண்டவன் படைத்திருக்கிறார் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மட்டும். ஏன்னா காலபுருஷனுக்கு 5ஆம் வீடு அல்லவா, அதனால் இயற்கையாகவே ஆண்டவன் அருளால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய கஷ்டங்களையும் இடர்பாடுகளையும் தாங்கி தாங்கி உங்கள் எதையும் வந்து பார்த்தீங்கன்னா கனத்து போயிருக்கும். அதாவது எதையும் தாங்கும் எதையும் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி இருக்கும் உங்கள் எதயம். சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து எதையும் தாங்கும் எதயம். இந்த சூழ்நிலையில் தான் வரும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பயிற்சி ஆகிறார். இது உங்கள் ராசிக்கு வந்து 8ஆம் இடமான அட்டமத்து சனி என்ற பெயருடன் பதம் பார்க்க வருகிறார் என்று நம்ம நினைக்கலாம். இந்த சிம்மராசிக்குள்ள மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் முடிய அடங்கி இருக்கக்கூடியதான் சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாகவே வரப்போகுதுங்க இந்த சனி பயிற்சி. காரணம், உங்கள் ராசிக்கு பகை கிரகமான சனி பகவான் 8இல் வரும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா ஆஹா ஓஹோன்னு சொல்லி அசால்ட் இருந்துடக்கூடாது. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த கருத்தையே நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி நடந்துச்சுன்னா இந்த அட்டமச்சனின் தாக்கம் வந்து அவ்வளவாக இருக்காதுங்க. சுய ஜாதகத்திலையும் சுமாராக இருக்கும்போது தான் அது முக்கியம். அந்த வாலிப வயது உடையவர்களை வந்து தவறான சிநேகதம், இந்த காதல், இந்த போதை பழக்கத்திற்கு இடமளிப்பது, இந்த போதை பழக்கத்தை ஆளாகாமல் இருக்க இந்த முக்கியமான ஒரு விஷயங்கள் வந்து இந்த டயத்தில் ஏற்படும். அதுக்கு தான் மனசை வந்து தளர விடாமல் மெடிடேஷன் பண்ணுறதோ அல்லது நல்ல நடத்தையை மனதிற்குள் போட்டு வைத்து கொண்டு அது எது நல்லது எது கெட்டது என தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் எந்த நண்பர் நல்ல நண்பர், எந்த நண்பர் கெட்ட நண்பருங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி வீட்டில் வீண் வாக்குவாதத்தை பண்ணக்கூடாது, குறைக்கிச்சுக்கணும். வீண் வாக்குவாதம் எப்பயுமே பெரிய பிரச்சனை கொண்டு போய் விடும். பொதுவாக அடாத மலையிலும் விடாத முயற்சி செஞ்சு கொண்டே இருந்தீங்கன்னா வெற்றி உறுதிங்க. தன்னம்பிக்கையை எப்பயுமே விட்டு கொடுக்கக்கூடாது. முக்கியமாக இளைய தலைமுறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான டேர்னிங் பாயிண்டாக இந்த டைம் வரப்போகுது. அதனால் எப்பயுமே ரொம்ப ஸ்பீடாக செயல்பட்டுக்கிட்டே இருங்க.
ஏனோதானு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் தான் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து எப்பயுமே அப் அண்ட் டவுன் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி உறுதி. எப்பயும் அப்டேட்டில் இருக்கணுங்க. நிறைய நல்ல விஷயங்களை, நல்ல நல்ல விஷயங்களை நிறைய கற்றுக்கிட்டே இருக்கணும். காதல் வலையில் சிக்கிடக்கூடாது. வீண் வம்பு வழக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக பேசணும், கவனமாக இருக்கணும். போராட்ட வாழ்க்கை என்றாலும் எல்லா பக்கமும் பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏதேனும் ஒன்று இரண்டு வழியில் நம்ம வழியை தேடிக்கணும். மனசில் தெம்பும் தைரியமும் இருக்கும்போது வெற்றி உங்களுக்கு தான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. சுனாமி போல் உங்களை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு சுனாமி எப்படி வந்துச்சுன்னா எப்படி ஒரு ஊர் இந்த நான் தமிழ்நாடு இந்த மாதிரி பயப்படுமோ அதே மாதிரி சுனாமி வந்து ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு உங்களை நோக்கி. அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி என்று பார்க்க வேண்டும். சாமியை நம்புங்க. காலை நேரத்தில் சாமி கும்பிடுங்க. ஆன்மீக நாட்டம் ரொம்ப சிறப்பு தரும். எந்த மதமாக இருந்தாலும் அந்தந்த மதத்துக்கு உண்டான சாமியை ரொம்ப டீப்பாக வணங்குங்க. யாரிடம் வரவு செலவு வைக்கும்போது கவனமாக வைங்க. யாரை நம்பியும் சூரிட்டி போட்டுறாதீங்க. வெளிநாட்டில் உள்ளக்கூடிய நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுப்பீரியர் அதாவது ரொம்ப இடைஞ்சல் பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க. கம்பெனியெல்லாம் மாற்றிட வேண்டாம். இருக்கிற கம்பெனி அப்படியே தக்க வச்சு ஓட்டிகிட்டே இருங்க. அதே மாதிரி சனி பகவானின் பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் 2ஆம் இடத்தை பார்க்குது. 2ஆம் இடம்ங்கிறது வந்து தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். அப்போ அதை டேமேஜ் பண்ணும் லைட்டாக. அந்த இதுக்கு தக்கன நம்ம பார்த்து கவனமாக இருக்கணும். குடும்பத்திலேயே வீண் விவாதங்கள் வேண்டாம். தனம் வரும் வழியில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தை வந்து சிக்கலை ஏற்படுத்தி தந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற முன்னக்கூடி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது தக்கன நடந்துக்கணும். அப்போ கல்வியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இரவு நேரத்தில் கண் விழித்து படிங்க. மறந்தாலும் திருப்பி திருப்பி எழுதி பார்த்து அதை மனப்பாடம் பண்ணுங்க. இந்த போட்டித் தேர்வுலாம் எழுதும்போது நிறைய கொஞ்சம் மற்றவங்களுக்கு 90% தான், உங்களுக்கு வந்து 100% ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்கும். நிறைய எஃபோர்ட் போடணும். நீங்கள் எஃபோர்ட் போட்டு நீங்கள் நிறைய ரிஸ்க் எடுத்து எழுதுங்க. அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்தை பார்க்குறதுனால குழந்தை பாக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் தடங்கள் ஏற்படலாம், லேட் ஆகலாம். அதேமாதிரி தெய்வ அனுகூலங்கள் வந்து நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கும்பிட்டா தான் கொஞ்சம் பலன் கிடைக்கும். ஆன்மீக நாட்டத்தை வந்து ரொம்ப அதிகப்படுத்துங்க. தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தின் மீதும் படுது. அதனால் தொழிலை வந்து ஒரு ஏற்ற இறக்கத்தை கொடுக்குங்க. சொந்த தொழில் செய்கிறவங்க இப்போதைக்கு இந்த வரவு செலவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக இந்த பில் டு பில்லும்பாங்க. இந்த பில் டு பில்லை வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் 30 வருஷம் 40 வருஷம் உள்ள கஸ்டமர் இருந்தாங்கன்னா, கொஞ்சம் நம்பிக்கையான பேரில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் கொடுங்க. இந்த புது கஸ்டமருக்கெல்லாம் இந்த பில் டு பில்லாம் கொடுக்காதீங்க. அந்த வரவு செலவு வந்து கொஞ்சம் லாக் ஆயிரும். அதனால தான் கஸ்டமர் பார்த்து கொடுங்க.
கடன் யாரை நம்பி கொடுத்தீங்கன்னா திரும்பி வர வசூல் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமம் பண்ணணும். அதே மாதிரி நீங்களும் கடன் வாங்கினீங்கன்னா அதை நல்ல பேர் வாங்க முடியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொந்த தொழில் செய்கிறவங்க, வியாபாரிகள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஒர்க் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா சுப்ரியர் தொல்லையோ, உங்கள் மேலதிகாரிகளோட தொல்லையோ, இல்லை கூட வேலை பார்க்குறவங்களோட தொல்லையோ, இல்லை நமக்கு ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப இருக்கிறதோ, இந்த மாதிரி சூழ்நிலை நிறைய இருக்கும். ஆனால் அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் சார். இந்த டயத்தில் வந்து தயவுசெய்து எக்காரணம் கொண்டு நான் வேறு கம்பெனி போகிறேன் அதுன்னு போனீங்கன்னா சில விஷயங்கள் வந்து இதில் 100க்கு 90% பாதிப்பை ஏற்படுத்தும். அது வந்து நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக முடிவெடுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுங்க. பொதுவாக ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனிலேயே இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நிதானமான ஒரு விஷயமாக பண்ணுங்கள். எப்பயுமே நிதானமாக வியாபாரம் பண்ணுறதுனாலும் சரி, மேரேஜுக்குனாலும் சரி, எதுனாலும் சரி, ஒரு முறைக்கு இரு முறை பொருத்தம் நல்லா பார்த்து மேரேஜ் பண்ணுங்கள். தாமதத்தை கொடுக்கும் இந்த டயத்தில். ஏன்னா சில டைம் அவமானங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள் எல்லாம் கொடுக்கும். அதை கணக்கு பண்ணி தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். கடன் கொடுத்தா வசூலாகாது. கடன் ரொம்ப வாங்கிடாதீங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணுறவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். வயதானவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத உடல் தொந்தரவு கொடுக்கும் இந்த நேரத்தில். மூட்டு வலியோ இல்லை ஜவ்வு வலி, மூட்டு வலி, ஜவ்வு வலி, அது ஸ்கேனு எக்ஸ்ரே எடுத்தாங்கன்னா தெரியாது. ஆனால் அது வலி இருக்கும். அதுக்கு தேவையான உணவு முறைகளும் கரெக்டான உணவு முறைகள், அதே மாதிரி உடற்பயிற்சிகள் செஞ்சு கரெக்டாக இதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வாங்க. இப்படி பண்ணும்போது ஈஸியாக நீங்கள் இந்த அட்டமச்சனியை எதிர்கொள்ளலாம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா நல்ல மன தூய்மையுடனும் நல்ல ஆன்மீக நாட்டமும் இருக்கும் பட்சத்தில் இந்த அட்டமத்து சனியை வந்து பார்த்திங்கன்னா சூரியனை கண்ட பனித்துளி போல மறைந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கர்மக்காரகன், அது மட்டும் இல்லை ஈஸ்வரன் எல்லாமே சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் வந்து கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருக்கிறம்போது நமக்கு 100% நல்லது செய்ய கடமைப்பட்டவர். இந்த அட்டமச்சனி இருக்கும் சுவடுகளே தெரியாமல் அதுவாட்ட போயிட்டே இருக்கும், காலங்கள் ஓடிடும். ஏன்னா நிறைய பேர் அட்டமச்சனில் தான் நான் வீடு கட்டினேன், அட்டமச்சனில் தான் மேரேஜ் பண்ணேன்னு சில சொல்கிறது உண்டு. ஒரு 100க்கு 10% சொல்கிறது உண்டு. அவங்கெல்லாம் நிறைய ஒரு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நல்ல கர்மாவாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் நீங்கள் நல்ல ஆன்மீக நாட்டத்தை ஈடுபட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருங்க. நிறைய விஷயங்களை உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. இந்த 2025, 26, 27 வருடம் வந்து உங்களுக்கு ஒரு பொற்காலமாகவே ஒரு நல்ல ஒரு பொற்காலமான ஆண்டாக திகழப்போகுது என்பதில் 100% உண்மை. நன்றி, வணக்கம்.